விக்கல் சாதனை, 68 வருட தொடர் விக்கல். விக்கல் ஒரு தொல்லையா? அமெரிக்க விவசாயி ஒருத்தருக்கு வந்த விக்கல் 68 வருஷம் நீடிச்சது தெரியுமா? வாங்க, இந்த வினோதமான கதைய தெரிஞ்சுக்குவோம். 19 விவசாயி ஆஸ்போர்ன் பன்றியை எடை போட முயற்சி செஞ்சப்போ ஒரு சின்ன விபத்து. அதுல அவருக்கு விக்கல் ஆரம்பிச்சது. அவர் மூளையில் இருந்த ஒரு சின்ன ரத்த நாளத்துல ஏற்பட்ட பாதிப்பாலதான் விக்கல் வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா அது 68 வருஷம் நீடிக்கும்னு யாருமே நினைக்கல. இங்க ஒரு டாக்குமெண்டரி கிளிப் இல்ல யூடியூப் வீடியோவை சேர்க்கலாம். 43 கோடி தடவை விக்கினாராம். வரலாறுல இது ஒரு வினோதமான சாதனை. மாதிரி சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.